வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஹமீத். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன விஷயத்தை ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ சமீப காலமாக கொரோனாவை பற்றி அதிகமாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த கொரோனானால் பாதிக்கப்பட்டு இறந்து போன ஒரு உடலை நம்ம எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க இந்த சமூகத்தில்னு பார்த்தாலே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். இப்போ உதாரணமாக இப்போ சமீபத்தில் பாண்டிச்சேரியில் ஒரு பாடியை வந்து அப்படியே குழிக்குள்ளே தள்ளி விடுவாங்க. அது ஒரு குப்பை மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு டாக்டர், நரம்பியல் நிபுணர், கீழ்ப்பாக்கத்தை சேர்ந்தவர், எல்லாத்துக்கும் தெரியும் இந்த விஷயம். அவரை புதைக்கிறதுக்கே மக்கள் வந்து அச்சப்பட்டு பீதியாகி இருந்தாங்க. அனுமதியே கொடுக்கல இங்கே புதைக்கக்கூடாதுன்ட்டு. ஏன் இந்த அளவுக்கு அச்சத்தில் இருக்காங்க? இறந்தவர்கள் மூலயமா அந்த உடல்ல இருந்து கொரோனா பரவுமா அப்படின்னு பார்த்தோம்னா மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துருவோம். அதாவது ஒரு உடல் இறந்த உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு வந்து இந்த தொற்று பரவுமா அப்படின்னு பார்த்தோம்னா பரவுறதுக்கு வாய்ப்பு இல்லை. எந்த அளவில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொரோனா வைரஸை அதிகமாக பரவுறது எதனாலன்னா நம்ம இருமும் போதும் தும்மும் போதும் தான் பரவுது. காற்றின் மூலமாக அந்த வைரஸ் துகள்கள் வெளியே வந்து மற்றவர்களை பாதிக்குது. ஆனால் இறந்தவர்களுக்கு வந்து தும்மவோ இரும்புவதற்கோ வாய்ப்பு இல்லை. அதனால் அதன் மூலியமாக தொற்று ஏற்பட வாய்ப்பு இல்லை. இன்னொரு விஷயம், ஒரு பொதுவாகவே ஒரு உடல் இறந்துருச்சுன்னா ஒரு வைரஸ் வந்து அந்த உடல்ல இருந்து தன்னுடைய இனப்பெருக்கத்தை நிப்பாட்டிரும், அதை விட்டு வெளியேறாது. உதாரணமாக ஒரு நுரையீரலை பாதிச்சிருக்கு அப்படின்னா அந்த மனிதர் இறந்துட்டாருன்னா அந்த நுரையீரலேருந்து வேறு பார்ட்ஸுக்கே போகாது. இறந்த உடனே அந்த வைரஸ் தன்னுடைய இனப்பெருக்கத்தை செய்யாது, அதன் மூலியமாக தொற்று பரவாது. அதே மாதிரி புதைக்கிறோம், இறந்தவர்களை புதைக்கும் போது கிட்டத்தட்ட சாதாரணமாக இறந்து போனவங்களை புதைக்கிறவங்க ஒரு 2 அடி எக்ஸ்ட்ராவே புதைப்பாங்க. அந்த மண்ணோட மண் மக்கி ஆன பிறகும் அந்த வைரஸ் வந்து மேலே ஏறி அந்த ஆழத்தை தாண்டி வர முடியாது. அதே மாதிரி எரிக்கப்பட போகும்போது கிட்டத்தட்ட 4000 டிகிரி செல்சியஸில் தான் அந்த உடலை எரிக்கிறாங்க. அந்த செல்சியஸ்லேயே அந்த வெப்பத்திலேயே வந்து வைரஸ் வந்து இறந்துடும். அந்த எரியூட்டப்படக்கூடிய புகையிலிருந்து கூட வைரஸ் பரவாது, வைரஸ் வெளியே வராது. ஏன்னா இல்லை 4000 டிகிரி செல்சியஸ்லேயே வைரஸ் வந்து இறந்துருது. அதனாலே அச்சப்பட தேவையில்லை. ஆனால் அந்த பாடியை வந்து தொடக்கூடாது. அவங்க உடம்புல வந்து தோள்களில் வந்து வைரஸ் துகள்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அந்த உடலை தொடக்கூடாது. அந்த உடலை அடக்கம் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து எல்லா உபகரணங்களையும் போட்டுட்டு தான் வந்து உடலை வந்து அடக்கம் செய்யணும். பொதுமக்கள் போய் பார்க்கறனால தப்பு இல்லை, டச் பண்ணவே கூடாது. இதுதான் விஷயம் நண்பர்களே, வேறு பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஆனால் இன்றைக்கி எல்லாருமே நம்ம யாருமே அதை பற்றி நெருங்கக்கூட கிடையாது. உதாரணமாக இப்போ எப்படி சொல்ல, இந்த உலகத்தில் பொதுவான விஷயம் வந்து இறுதி மரியாதை. உலகத்தில் பெரிய பெரிய பணக்காரன் மகாராஜா வாழ்ந்தவனுக்கு இறுதி மரியாதை கிடச்சிரும். அதே மாதிரி முகவரியே இல்லாமல் ஒரு தெருவோரம் வாழ்ந்துட்டு போகிறவனுக்கு இறுதி மரியாதை கிடச்சிரும். ஆனால் இந்த கொரோனா வந்து அதையும் காலி பண்ணிருச்சு நண்பர்களே. நாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும், மனிதத்தன்மையோடு இருக்கணும். அதே சமயம் இந்த கொரோனா அச்சம் தேவையற்ற வதந்திகளையும் தேவையற்ற அச்சத்தையும் தவிர்த்திருக்கணும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவு இறுதி மரியாதைக்கு அந்த உடலுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியப்படுத்தக்கூடிய சூழலுக்கு எல்லாரும் மனநிலைக்கு வரணும். ஏன்னா இன்றைக்கி கொரோனா வந்து சமூக பரவலாகி போயிடுச்சு. எங்கேயோ சைனாவில் இருக்குன்னோம், எங்கேயோ அமெரிக்காவில் வந்துச்சு, இத்தாலியில் வந்துச்சுன்னோம், இப்போ நம்ம ஊர்களில் வந்துருச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கே தெரியும், எல்லா இடங்கள்லையும் சமூக பரவலாயிருச்சு. எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி இந்த உடலை வந்து நம்ம கண்ணியமாக நடத்தணும். ஏன்னா இதுக்கு மேலே திரும்பி வரப்போகிறது இல்லை. மனிதன் இறந்தது இறந்தது தான். அதனால தான் இந்த இறுதி மரியாதை வந்து சிறப்பாக செய்யணும்னு சொல்கிறோம். நண்பர்களே, முடிந்த அளவு மனித தன்மையுடன் சகோதரத்துடன் நம்ம வாழணும். இந்த கொரோனா வந்து நமக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா போனஸ் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.